Sathyabama Institute of Science and Technology, Chennai.
Tambaram ரயில் நிலையத்தில் 3.99 கோடி ரூபாய் மதிப்புள்ள பணம் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான இடங்களில் சோதனை நடத்தப்பட்டது. அது குறித்து இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
மக்களவைத் தேர்தலுக்கான வாக்கு சேகரிப்பு சூடு பிடித்திருக்கும் நிலையில் இண்டு இடுக்கெல்லாம் பறக்கும் படையினர் பரபரத்துக் கொண்டிருக்கின்றனர். அந்த வகையில் தாம்பரம் ரயில் நிலையத்தில் நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் சோதனையிட்ட தேர்தல் பறக்கும் படையினரிடம் 4 கோடி ரூபாய் ரொக்க பணத்துடன் சதீஷ், நவீன் மற்றும் பெருமாள் ஆகிய 3 பேர் சிக்கினர். இதில் சதீஷ் என்பவர் நெல்லையில் பாஜக வேட்பாளராக களமிறங்கும் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான ப்ளூ டைமண்ட் ஹோட்டலின் மேலாளர் என்றும், நவீன் சதீஷின் சகோதரர் பெருமாள் நயினார் நாகேந்திரனின் உறவினர் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. மூவரும் கைது செய்யப்பட்டு தாம்பரம் பெருநகர குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் 10 நாட்களுக்கு கையெழுத்திட வேண்டும் என்ற நிபந்தனையுடன் ஜாமீன் வழங்கப்பட்டது. இதற்கிடையே தேர்தல் நேரத்தில் 10 லட்சம் ரூபாய்க்கு மேல் பணம் பறிமுதல் செய்யப்பட்டால் வருமான வரித்துறை அதிகாரிகளே விசாரணை செய்வார்கள் என தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து நயினார் நாகேந்திரன் உள்பட தமிழகத்தில் போட்டியிடும் அனைத்து பாஜக வேட்பாளர்களின் இடங்களிலும் சோதனை நடத்த வேண்டும் என திமுக அமைப்புச் செயலாளர் RS Bharathi தலைமை தேர்தல் அதிகாரியிடம் புகார் மனுவை அளித்தார். இதேபோல் பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனை தகுதி நீக்கம் செய்து வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என வலியுறுத்தி மாவட்ட தேர்தல் பார்வையாளரிடம் திமுக வழக்கறிஞர் அணியினர் கோரிக்கை மனு அளித்துள்ளனர். இந்த பரபரப்புகளுக்கு மத்தியில் நெல்லையில் உள்ள நயினார் நாகேந்திரனின் நண்பர்கள் மற்றும் நெருங்கியவர்கள் இல்லத்தில் அடுத்தடுத்து பறக்கும் படை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். இதில் கணேஷ் மணி, குணசேகரன் ஆகிய இருவர் இல்லத்தில் நடந்த சோதனையில் 5,72,000 ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. ஆனால் வழக்கில் சம்பந்தப்பட்ட நயினார் நாகேந்திரன் தன் மீதான குற்றச்சாட்டை முற்றிலும் மறுத்துள்ளார்.
எல்லார் வீட்லேயும் பணம் இருக்கும். ஏன் உறவினர் வீட்டில் தான் பணம் இருக்குது, மற்ற ஊரில் பணமே இல்லைங்க மாதிரி சொல்லக்கூடாது. நீங்கள் பிடிபட்டிருக்க பணத்துக்கும், நீங்கள் அதானே கேட்குறீங்க, பிடிபட்ட பணத்துக்கும் எனக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. வேறு என்ன வேணும் உங்களுக்கு? எங்கள் எல்லாத்தையும் பணம் இருக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணும் பணம்? என் பிடிப்பட்ட பணத்துக்கும் எனக்கு சம்பந்தம் இல்லை. வேறு என்ன வேணும்?
இல்லை, அதை கொண்டு வந்தது வந்து உங்களுடைய கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய மேலாளர் அப்படின்னு ஒரு தகவல்.
எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. என்னுடைய மேலாளரும் இல்லை. நான் வந்து ஒரு மாதம் ஆச்சு. எனக்கு பல நிறுவனங்கள் இருக்குது. யார் மேனேஜர் என்கிறது எனக்கு தெரியாது. பல நிறுவனங்கள் இருக்குது, புரிஞ்சுதா? அதனால் வந்து எனக்கு அதுக்கும் சம்பந்தம் இருக்குது.
அனல் பறக்கும் தேர்தல் களத்தில் இந்த விவகாரம் மேலும் பரபரப்பை கூட்டியுள்ளது.
Sathyabama Institute of Science and Technology, Chennai.